நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸில் முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
உங்களுடைய அன்பான வரவேற்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை போதுங்க, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொடிகள் வைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அந்த கொடியை கொஞ்சம் இறக்குனாங்கன்னா நன்றி நன்றி நன்றி. கொஞ்சம் கொடியை இறக்கிறங்க, நன்றி. கொஞ்சம் இறக்கிருங்க. சரி, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, பஞ்சாயத்து தலைவர் பிரம்மசக்தி அவர்களே, வர்த்தக அணியின் இணை செயலாளர் உமரி சங்கர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் கோட்டாளம் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் ராயப்பன் அவர்களே, பேரூராட்சி மன்ற தலைவர் மணிவண்ணன் அவர்களே, வேங்கையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஏனைய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்க சரிங்க, நன்றி. சரிங்க, நன்றிங்க, நன்றி. 1000 ரூபாவா? இதுவரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட 1,15,00,000 பெண்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சில பேர் விடுபட்டிருக்கலாம். அந்த விடுபட்ட சகோதரிகளுக்கு தேர்தல் முடிந்தவுடன் ஒரு முகாம் அமைக்கப்பட்டு அவங்களுக்கும் அது வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா?
அது நம்ம எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார்கள். இது மோடியோடைய வாக்குறுதி மாதிரி இல்ல. மோடி வாக்குறுதி கொடுத்தா அவ்வளவுதான். எப்படி கேஸுக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரோ அதே போல உங்க அக்கவுண்ட்ல 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னாரோ, விவசாயிகளுடைய வருமானத்தை 2 மடங்கு ஆக்குறேன்னு சொன்னாரோ, அதே போல எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றினதில்லை. 2 கோடி இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு, கொடுத்தாரா? அதனால இப்படிப்பட்ட ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. நான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல விரும்ப தேவையில்லை, நேரமும் ஆயிட்டு இருக்கு. இன்னும் 2 இடத்துக்கும் போனோம். நான் தான் மழையிலே கூட உங்களை வந்து பார்த்தேன் இல்லையா? நான் அதனால திரும்பி திரும்பி இங்க வந்துகிட்டு தான் இருக்கேன். நான் நிச்சயமா வருவேன். நம்ம அதுவும் இந்த பகுதி மழை வெள்ளத்துல எவ்வளவு பாதிக்கப்பட்டதுன்னு உங்க அத்தனை பேருக்கும் எனக்கும் தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க முயற்சி பண்ணி எந்த வழியிலையும் உங்களை வந்து பார்க்க முடியல, போன் பேச முடியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு பதட்டத்தோடு தான் வந்து அப்புறம் கடைசியா படகுல வந்து உங்களை சந்தித்து உங்களை எல்லாம் பார்த்த பொழுதுதான் எனக்கு உயிரே வந்துச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏன்னா என்ன ஆச்சுன்னே தெரியாம ஒரு பகுதி கம்ப்ளீட்டா வந்து கட் ஆஃப் ஆன ஒரு நிலைமையில என்ன ஆச்சுன்னே தெரியாம ஒரு பதட்டத்தோடு தான் எல்லோரும் இருந்தோம். அவ்வளவு கஷ்டப்பட்டோம். மோடி ஒன்றிய அரசாங்கம் நமக்கு ஒரு ரூபாய் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல. நிவாரணம் என்பது தமிழ்நாடு அரசாங்கமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தந்தது மட்டும்தான். அதனால நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி உதவியும் கிடையாது, நிவாரணமும் கிடையாது. இப்ப தேர்தல் நேரத்துல வந்து நம்மள அதிமுகவும் சரி பிஜேபியும் ஏமாத்திட்டு இருக்கு. அவங்க கொடுக்காத அந்த மானியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் முடிந்தவுடன் ஒன்றியத்திலே நம்முடைய ஆட்சி வந்தவுடனே கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய், 100 நாள் வேலைக்கு சம்பளம் 400 ரூபாய். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, மகளிருக்கு நம்ம கொடுக்கிற 1000 ரூபாய் இல்லாம 1 லட்சம் ரூபாய் சகோதரிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும் 1 லட்சம் ரூபாய்.
பெட்ரோல் 75, கரெக்ட், டீசல் 65 ரூபாய். டோல்கேட் எல்லாம் மூடிடலாம், சரியா? இதெல்லாம் செய்யணும்னா அதே போல ஜிஎஸ்டி, இன்னைக்கு தினம் பிரச்சனை தான் ஜிஎஸ்டியோட. நம்ம கூட்டணி ஆட்சி வந்த உடனே ஜிஎஸ்டி சரி செய்யப்படும். இந்த பிரச்சனை, இந்த அபராதம் எல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல முறையிலே ஜிஎஸ்டி கொண்டு வரப்படும். அதே போல விவசாய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி இருக்காது. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? ஓட்டு போட வேண்டும். நீங்க உங்களுடைய கோரிக்கை, இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஏரல் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு 2 கோடி மதிப்புல வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அது விரைவில் முடியும். சூழவைக்கால் கிராமத்துல 64 நபர்களுக்கு அவங்க சர்டிபிகேட், அந்த காட்டு நாயக்கர் சான்றிதழ் வாங்கி தந்திருக்கிறோம். மீதி இருக்கக்கூடியவர்களுக்கும் அது வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இதையெல்லாம் தொடர்ந்து செய்வதற்கு உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய ஓட்டு உதயசூரியன் சின்னம், உங்கள் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம். தேர்தல் முடிச்சுட்டு திருப்பி வந்து நிறைய நேரம் பேசுறேன், சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.